பிக்பாஸ் வீட்டில் வந்து இப்போ புதுசாக ஒரு கேங் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. எலைட் கேங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், இல்லைனா பூமர் கேங்னு சொல்லி சொல்லலாம், இல்லை டாக்ஸிக் கேங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த கேங்கோட தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ், பார்வதி மற்றும் prajin, வாட்டர்மெலான், viyana, இதெல்லாம் வந்து ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகி இவங்க என்ன எடுக்கிறாங்களோ, இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்களோ அது மட்டும்தான் காலையிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதில் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது வந்து இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி வந்தது தான். இந்த 6 பேர் கொண்ட குழு. இந்த 6 பேரில் வந்து திவ்யா கணேஷ் அந்த வைல்டு கார்டில் வந்த 3 பேர், அதுக்கப்புறம் பார்வதியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளோட தர்பீஸாக இருக்கட்டும், viyana கிரிஞ்சக்காவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு கேங்காக ஃபார்ம் ஆயிருக்காங்க. பட் ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் குரூப்பிசம் பண்ணுறாங்க, எல்லாரும் குரூப்பிசம் பண்ணுறாங்க, நாங்கள் தான் வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இவங்க என்ன குரூப்பிசம் பண்ணுறாங்க கேட்குறீங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் டாஸ்க்லேயும் கனியை பிளான் பண்ணி இந்த வாரம் வெளியே அனுப்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டது இவங்க தான். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அங்கே ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்குது. ஒன்றுமே பண்ணாமல் கனி இந்த வாரம் வந்து அவ்வளோ ஒஸ்ட்டாக பண்ணாங்களா அப்படிங்கிறது வந்து நீங்களே யோசிச்சு பாருங்கள். இது இந்த வாரத்தை பேஸ் பண்ணி தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது வந்து கொடுக்கணும். அப்படி பார்க்கும்பொழுது கனி ராஜமாதாவாக இருந்தால் இருக்கட்டும், நிறைய இடத்துல ப்ரோமோக்கள் வந்ததாக இருக்கட்டும், நிறைய சண்டை செஞ்சதாக இருக்கட்டும், நிறைய இடத்துல இன்னும் சொல்ல போனால் கடந்த வாரங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் தான் கொஞ்சம் பேசுகிறாங்க. பட் ஆனால் அவங்கள பிளான் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பணும்னு பிளான் பண்ணது இந்த கேங், இந்த எலைட் கேங். ஏன் எலைட் கேங் சொல்கிறேன்னா, இதுங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் மைண்ட் செட்டு. அதாவது வந்து கானா வினோத்தை எப்படி இவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா வந்து இந்த ஆளுக்கெல்லாம் ஒன்றும் புரிய வைக்க முடியாது. திவ்யா கணேஷ் இந்த ஆள் என்ன பைத்தியமா, இந்த ஆளுக்கெல்லாம் புரிய வைக்க முடியாது. எலைட் மைண்ட் செட், பெரிய லார்டு நடிப்பு இவங்களுக்கு. அப்படி தான் வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேசும்பொழுது இதில் வந்து ஃபேவரட்டிசம் பண்ணி இவங்க 6 பேருமே கனி மற்றும் வாட்டர்மெலானுக்கு போட்டாங்க. வாட்டர்மெலான் மட்டும் இல்லைங்க, இன்னும் சபரிக்கு சேர்த்து போட்டாங்க, சபரிக்கு போட்டாங்க. ஏன்னா சபரி வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க அந்த வாரம் ஃபுல்லாக. ரெண்டாவது, இப்போ கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடக்குது நண்பர்களே. இந்த கேப்டன்சி டாஸ்கில் உண்மையாகவே சொல்கிறேன், அந்த 4 பேருமே சூப்பரான எஃபர்ட் போட்டாங்க. யார்? நம்மளோட சபரியாக இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும். இதில் எஃப்ஜேவை மட்டும் நான் சத்தியமாக சேர்க்க மாட்டேன். அவன் ஜெயிச்சுட்டான், அவனை நான் சேர்க்க மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, சபரி இந்த கார்னரில் மாட்டிக்கிட்டாரு, இந்த கார்னரில் சுபிக்ஷா மாட்டிக்கிட்டாங்க. சென்டருக்கா ரொம்ப கம்ஃபர்டபுளாக நிற்கிறான் எஃப்ஜே. அவனுக்கு எத்தனை கம்பி உருவினாலும் அவனுக்கு ஒரு ஒரு கம்பியாக வந்து சப்போர்ட்டுக்கு இருக்குது. இதில் மாட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா சபரியும் சுபிக்ஷாவும் கானா வினோத்தை பிளான் பண்ணி பண்ணாங்க. ஏன்னா கானா வினோத்துக்கும் சபரியும் பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாது, 2 பேருமே ஒரு சைடு நிற்கிறாங்க. இவங்க ஒரு சைடு நிற்கும் பொழுது சபரி எடுத்தா வினோத்துக்கும் வந்து பாதிப்பு. இந்த சைடு சுபிக்ஷாவுக்கு சொல்ல வேணாம், அங்கே ஒரு 2-3 கம்பி உருவினா முடிஞ்சு போச்சு கேமு. ஸோ அந்த மாதிரி இந்த எலைட் கேங்கோட டார்கெட் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா. ஏன்னா சுபிக்ஷாவை ஆரம்பத்துல இருந்தே இந்த எலைட் கேங்கில் இருக்கிற அந்த கணவன் மனைவி 2 பேர் இருக்காங்கல்ல, அதாவது வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடுறங்கிற பேரில் பேசி வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க 2 பேரும். ஸோ இவங்க 2 பேரும் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்ல போனால் சுபிக்ஷா மேலே அப்படி என்ன வன்மம் தெரில இந்த எலைட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு. ஸோ பிளான் பண்ணி சுபிக்ஷா இதை போயிட்டு பிடுங்கினதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இவங்க வந்து ஒரு விஷயத்த பேசும்பொழுது அதை ரொம்ப நியாயமாக பேசலாம். நான் ஏன் திரும்ப சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இது வந்து கிட்டத்தட்ட 3 ரவுண்டாக நடக்குது. திரும்ப திரும்ப எடுத்த கண்டஸ்டண்டே வந்து எடுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், சேம் அதே கண்டஸ்டன்ட் எடுக்காம முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு ஆளாக ஒரு ஒரு ஆளாக எடுத்துருக்கலாம். ஸோ இதை பிளான் எப்படி தெரியுதுன்னா, இவங்க பேசி வச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. வெளிப்படையாக பேசலை அப்படின்னாலும் சிக்னல் மூலயமா யார் யாரை எடுக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிடுறாங்க. இப்படி பிளான் பண்ணி பண்ணி சுபிக்ஷாவை போட்டு ஃபர்ஸ்ட் காலி பண்ணிட்டாங்க நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறமா வந்து சபரி, உண்மையாக சொல்கிறேன், இந்த வாரம் வந்து சபரியை பார்க்கும்போது நம்ம சபரி அவ்வளோ போட்டு பொழந்திருக்கோம். இவன் வந்து என்னடா இவ்வளோ புனிதர் மாதிரி இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சபரி போட்டு பொழந்திருக்கோம். பட் ஆனால் இந்த வாரம் அவனை பார்க்கும்போது ரொம்ப இவ்வளோ நல்லவனா இருக்காதுடா. எல்லா இடத்துலையுமே சொல்கிறேன், யார் என்ன பண்ணாலும் சரி, யார் திட்டினாலும் சரி, யார் என்ன பேசுனாலும் சரி, அப்படியே காதில் வாங்கிட்டு போயிடுறான். ரொம்ப ரொம்ப ஜென்டில்மேன் தரமாக நடந்துக்கிறான். இது கூட டேஞ்சர் தான் அந்த கேமுக்கு. இந்த கேமில் வந்து தன்னை ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னா வந்து இதை எதிர்த்து அடிக்கணும். தன்னை ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா எதிர்த்து பேசணும். அடிக்கிறதுனா அந்த அடிக்கிறது இல்லைங்க, வார்த்தையில சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து பேசணும். நீ வந்து ரொம்ப அப்படியே வந்து ரொம்ப புனித அப்படிலாம் போனீங்கன்னா இங்கே விளையாடவே முடியாது. ஏன்னா உன்னை போட்டு கிழி கிழி கிழிக்கிறானுங்க. இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சின்ன வித்தியாசம் தான் சபரிக்கும் நம்மளோட கனியக்காவுக்கும். மற்றபடி இவங்க ரெண்டு பேருக்கு தான் அதிகப்படியான ஓட்டுகள் வந்துச்சு. அது தர்பீஸ் வந்து காமனாக எல்லாரும் சொல்கிறது தான், சொல்லி தான் ஆகணும். டாஸ்க் ஒன்றும் சரியாக விளையாடல. அப்படி இருக்கும்போது பிளான் பண்ணி சபரி வந்து போட்டு தள்ளுறாங்க. இந்த கேங், எலைட் கேங் பிளான் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எஃப்ஜே மற்றும் கானா வினோத் நிற்கிறாங்க கடைசியில் ரெண்டு பேர். நான் ஒன்று சொல்லட்டுமா, கானா வினோத்துக்கு வயசு தாங்க 40. மனுஷன் வந்து ஈக்குவலாக 20 வயசு பையன் எப்படி விளையாடுவானோ அதே அளவுக்கு டஃப் கொடுத்து விளையாடுறான் மனுஷன். கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்து நின்னான். இதில் எஃப்ஜே கானா வினோத் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்மளோட கிரிஞ்சு அக்கா மீஷோ ஹாஸ்ரி அக்கா ஓட்டிங்கில் கடைசி இடத்துல இருக்காங்க. இந்த வாரம் மேபி வெளியில போகலாம், வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க. போயிட்டு வன்மமாக கூட்டுறாங்க கானா வினோத் மேலே. இன்னும் ஒரு பாயிண்ட் எல்லாம் சொன்னாங்க அவங்க. ஆக்சுவலாக வந்து பெண்களை பற்றி தப்பாக இவர் வந்து பாட்டு பாடினாரு. எனக்கு சத்தியமாக காண்டாவது viyana, இவங்களை வந்து எஃப்ஜே வந்து ஸ்ட்ரிப் கிளப்ல டான்ஸ் ஆடுற பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னா ஞாபகம் இருக்குங்களா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? அதை விட மோசமாவா வந்து கானா வினோத் viyana சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும்பொழுது எஃப்ஜே விட்டுட்டு கானா வினோத்தை மட்டும் டார்கெட் பண்றாங்க. பெண்களுக்கு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி. இவங்க எந்த அளவுக்கு மோசமானவங்கிறது நீங்க இதிலே புரிஞ்சுங்க. எஃப்ஜே ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு வக்கிரப்படுத்தி பேச முடியாது. ஸ்ட்ரிப் கிளப்ல டான்ஸ் ஆடுற பொண்ணு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வியானாவை சொல்லியிருப்பான். அதை விட மோசமாக கானா வினோத் பேசியிருப்பாரு. உடனே திவ்யா கணேஷை கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க. திவ்யா கணேஷும் வந்து சாட்சி இவர் எப்படி பேசினார் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யாவையும் வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் அந்த எலைட் கேங் கடைசியில் என்ன பிளான் பண்ணுச்சுன்னா, இந்த ஆளுக்கெல்லாம் கேப்டன் ஆனால் இவன் வந்து எப்படி புரிய வைக்கிறது, அதனால நம்ம வந்து எஃப்ஜேவை நம்மெல்லாம் ஒரு மனதாக சேர்ந்து முடிவெடுத்து எஃப்ஜே வந்து கேப்டன் ஆக்கி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இந்த கேங் வந்து பண்ணிருச்சு. இதுக்கு நடுவில் பார்வதிக்கு எஃப்ஜேவுக்கும் ஆல்ரெடி 7ஆம் பொருத்தம் நமக்கு எல்லாருமே தெரியும்.
இப்போ இந்த கேங்கில் பார்வதி இருக்கிறதுனால பார்வதி வந்து கடைசியில் வந்து எஃப்ஜே ஜெயிக்கிறது பிடிக்கல. அப்படி இருக்கும்போது இந்த கேங் போயிட்டு கன்சோல் பண்ணுறாங்க. சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் இவங்கெல்லாம் போயிட்டு, ஏங்க அந்த ஆள் வந்து அந்த பேசுகிற டோன் பார்த்தீங்களா, அந்த திவ்யா கணேஷ் பேசுறது கானா வினோத்தினால அவருக்கு ஒன்றும் புரியாது, அவருக்கு ஒன்றும் தெரியாது, இவர்கிட்டலாம் யார் பேசுவா, இவர்கிட்டலாம் யார் பேசி புரிய வைப்பா. இந்த அம்மா வந்து பேசும்போது ரொம்ப தெளிவாக அப்படியே நின்று நிதானமாக சொல்லுங்கள், நான் நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்கிறத நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாள். போன வாரம் ஃபுல்லாக இதுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு நினச்சி வருத்தப்படுகிறேன். இந்த கேங்கில் ஃபார்ம் ஆனதை வச்சு இண்டிவிஜுவல் பிளேயர் கிடையாது, இது 100% இண்டிவிஜுவல் பிளேயர் கிடையாது. இது ஒரு கேங் ஃபார்ம் பண்ணும். இந்த வாரம் வீக்கெண்டில் VijaySethupathi அவர்கள் இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும். குரூப்பிசம் பண்ணுறாங்க குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கேங் மற்றவங்களை எல்லாரும் சொல்லிட்டு இது ஒரு குரூப்பாக செயல்படுது. இந்த குரூப் என்ன முடிவெடுக்குது, இந்த குரூப் யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லுது, இந்த குரூப் யாரை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லுது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசி வச்சு எடுக்கிறது தான் இந்த பிக்பாஸ் வீட்டில் ஒரு முடிவாக இருக்குது. நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக புரியும். உங்களுக்கு அதை பார்த்துட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. இதே மாதிரி நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.